அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் ஆலம்பாடி கிராமம் அரசு மேல்நிலைப்பள்ளி இருந்து குறிப்பாக இந்த ஆறாம் வகுப்பு சேருகின்ற மாணவர்களுக்காக, அது மட்டுமல்லாமல் இந்த தமிழ் எழுத்துக்களை சரியாக தெரியாத, உச்சரிக்க முடியாத மாணவர்களுக்காக இந்த பதிவு. தமிழ் மொழியின் சிறப்புன்னு சொல்லக்குள்ள நம்முடைய தமிழ் எழுத்துக்கள் தான் முதல் சிறப்பு. ஏன்னா எந்த மொழியில் இல்லாத சிறப்பு நம்முடைய மொழியில் உள்ளது. ஏன்னா ஒவ்வொரு ஒலிக்கும் தனித்தனி எழுத்து கொண்ட ஒரே மொழி நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி. மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. இந்த இரண்டும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக வரக்கூடியது இரநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று, மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களை இசையோடு மாணவர்கள் படிக்கும்போது அது விரைவாக கற்கலாம் ஒரு எண்ணத்தோடு இந்த பதிவு. குறிப்பாக எங்கள் பள்ளியில் சேருகின்ற மாணவர்கள், எழுத படிக்க தெரியாத மாணவர்களுக்கு முதலில் நான் பயிற்சி அளிப்பது இந்த உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்கள் அத்தனையும் அவர்களுக்கு இசை மூலமாக, பாட்டு மூலமாக சொல்லிக் கொடுத்து அதற்கு பிறகுதான் அவர்களை நான் படிக்க வைப்பது. அந்த எண்ணத்தோடு இந்த வருடம் ஆறாம் வகுப்பு சேருகின்ற மாணவர்களுக்கும் படிக்க தெரியாத, படிக்க முடியாத மாணவர்களுக்காகவும் இந்த பதிவு. இக்கு இக்கு இங்கு இச்சி இஞ்சி இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு ஈ இர்ரு இல்லு இவ்வு எழு இல்லு இற்று இன்னு. இக்கு இங்கு இச்சி இஞ்சி இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு ஈ இர்ரு இல்லு இவ்வு எழு இல்லு இற்று இன்னு. இக்கு இங்கு இச்சி இஞ்சி இட்டு இன்னு இத்து இந்த இப்பு இம்ம ஈ இர்ரு இல்லு இவ்வு எழு இல்லு இர்ரு இன்னு. இப்படி படிக்கலாம் மெய் எழுத்தை. அடுத்தது உயிர் எழுத்தை எப்படி படிக்கலாம்? அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. மீண்டும் ஒரு முறை. அ ஆ இ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. இது உயிரெழுத்தை இந்த ஒலியில் படித்தா, ராகத்தில் பாட்டாக படிச்சோம்னா மாணவர்களுக்கு ஈஸியாக இருக்கும் எண்ணத்தோடு இதை நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். அடுத்தது இந்த உயிர்மெய் எழுத்தை இப்படியும் படிக்கலாம், இப்படியும் படிக்கலாம். இப்போ மேலிருந்து கீழாக எப்படி உயிர்மெய் எழுத்தை படிக்கிறது? காங்கா சச்ச ஞ தன தன பமயரல வழல ரண பமயரல வழல ரண காங்கா சச்ச ஞ தன தன பமயரல வழல ரண பமயரல வழல ரண காங்கா சா ஞ டானா தானா பாமாயார லாவாழ லாரானா கிங்கி சிச்சி ஞினி டினி தினி பிமி இரிலி விழிலிரினி பிமி இரிலி விழிலிரினி கிங்கி சினி டினி தீனி பிமி இரி லி விழி லி ரினி குங்கு சுஞுனு டுனு துனு புமுயுருளு உழுலுருனு புமுயுருளு உழுலுருனு கூங்கு சுஞு டுனு தூனு பூமுயுருளு உழுலுருனு கெங்கே செ கெங்கே செச்சே ஞெ டெனே தெனே பெமெ எரல வெழல ரெனே பெமெ எரல வெழல ரெனே கேங்கே சே ஞே டேனே டேனே பெமே ஏரே லே வேழே லே ரேனே கௌ கௌ சௌ ஞௌ டௌ நௌ தௌ நௌ பௌ மௌ யௌ ரௌ லௌ வௌ ரௌ லௌ ரௌ நௌ கோங்கோ சோ ஞோ டோனோ தோனோ போமோ யோ ரோ லோ வோ ரோ லோ ரோ நோ கௌ கௌ சௌ ஞௌ டௌ நௌ தௌ நௌ பௌ மௌ யௌ ரௌ லௌ வௌ ரௌ லௌ ரௌ நௌ. இந்த உயிரெழுத்துக்கள், உயிர் மெய்யெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், இந்த ஆயுத எழுத்துக்கள், இந்த இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்துக்களும் மாணவர்கள் அடையாளம் தனித்தனியே காணும்பொழுது அதனுடைய ஒலியை ஒழு ஒழுங்காக உச்சரிக்கும் பொழுது அவர்கள் எளிதாக கற்க முடியும் எண்ணத்தோடு எளிய முயற்சி. இது எங்கள் பள்ளியில் நாங்கள் ஜூன் மாதத்தில் தொடக்கத்தில் கொடுக்கிறது. இருந்தாலும் இந்த வருஷம் கொடுக்க முடியுன்ற சூழ்நிலையில் இதை யூடியூப்பில் பதிவிடுறோம். இதை பா காணுகின்ற மாணவர்கள் தயவுசெய்து ப்ராக்டிஸ் பண்ணு. ஏன்னா தமிழ்நாட்டிலே பிறந்துட்டு தமிழை தெரியலன்னா அது நமக்கு தான் மானக்கேடு. அதனால் இந்த காட்சியை பார்க்கின்ற குறிப்பாக படிக்க இயலாத தெரியாத மாணவர்கள் பயன்பெறுமாறு தயவுசெய்து கேட்டுக்கிறேன். அப்புறம் மேலேருந்து கீழே பார்த்தோம், அதே போல் இப்படியும் படிக்கலாம். அ ஆ ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அதே போல் தான் இதில் ஒரே இதில் தான் வரலாம். காக்கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ ஞா ஞா ஞி ஞி ஞு ஞு ஞே ஞே ஞை ஞோ ஞோ நௌ சா சா சி சி சு சு சே சே சை சோ சோ சௌ ஞா ஞா ஞி ஞி ஞு ஞு ஞே ஞே ஞை ஞோ ஞோ நௌ டா டா டி டி டு டு டே டே டை டோ டோ டௌ நா நா நி நி நு நு நே நே நை நோ நோ நௌ தா தா தி தி து து தே தே தை தோ தோ தௌ நா நா நி நி நு நு நே நே நை நோ நோ நௌ பா பா பி பி பு பு பே பே பை போ போ பௌ மா மா மி மி மு மு மே மே my மோ மோ மௌ யா யா இ ஈ யு யு ஏ ஏ யை யோ யோ யௌ ரா ரா ரி ரி ரு ரு ரே ரே ரை ரோ ரோ ரௌ லா லா லி லி லு லு லே லே லை லோ லோ லௌ வா வா.
We we உ ஊ, வே வே வை ஓ ஓ வௌ, ழ ழ ரி ரி ழு ழு, ரே ரே ரை ரோ ரோ ரௌ, ல ல லி லி லு லு, லே லே லை லோ லோ லௌ, ர ர ரி ரி ரு ரு, ரே ரே ரை ரோ ரோ ரௌ, நா நா நி நி நு நு, நே நே நை நோ நோ நௌ. இந்த உயிர் எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களையும் ஒழுங்காக ஒலியோடு மாணவர்கள் கற்கும்போது எளிதாக அவர்கள் தமிழை படிக்கலாம் என்ற எண்ணத்தோடு இதை பதிவிடுகிறோம். இதை காணுகின்ற மாணவர்கள் தயவுசெய்து தெரியாத மாணவர்கள் இதை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டியாக நீங்கள் அந்த ஒலியோடு நீங்களும் படித்து பாருங்கள். மேலிருந்து கீழாகவும் இடதுபுறம் இருந்து வலதுபுறமாகவும் நீங்கள் படிக்கும்போது ஒவ்வொரு எழுத்தையும் நீங்கள் அடையாளம் கண்டிப்பாக காண முடியும். இனிமேட்டு அந்த கூட்டி படிக்க தெரியலன்ற ஒரு பிரச்சனையே உங்களுக்கு வராது. அதனால் முழு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த காட்சியை நீங்கள் காணும்போது, இதை நீங்கள் பயிற்சி செய்யும்போது கண்டிப்பாக உங்களால் நீ படிக்க முடியும். தமிழை எளிதாக படிக்க முடியும். இனிமேல் படிக்கலன்ற பிரச்சனையே வரக்கூடாதுன்றதை தான் எங்கள் பள்ளியில் நாங்கள் தொடக்கத்தில் இந்த பயிற்சியை கொடுப்போம். மாணவர்களும் நல்லா படிக்கிறாங்க. அதை போல் நீங்களும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.